இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட இரட்டைக்கிளவி சொல் என்ன? இரட்டைக்கிளவி சொல்லிற்கான விளக்கம். ஒரு சொல் தனித்து வந்து பொருள் தராமல் இருமுறை வந்து பொருள் தரும் சொற்கள் இரட்டைக்கிளவி எனப்படும். எடுத்துக்காட்டு கமகம, படபட, சிடு சிடு. விளையாட தயாரா? டேஷ் என காற்று வீசியது. கடுக்கடு, சிலு சிலு, எடு எடு, தக தக. சரியான சொல் சிலு சிலு. சிலு சிலு என காற்று வீசியது. டேஷ் என்று தலை சுற்றியது. சிடு சிடு, சுறு சுறு, சத சத, கிறு கிறு. சரியான சொல் கிறு கிறு. கிறு கிறு என்று தலை சுற்றியது. டேஷ் என்று இழுத்து சென்றான். திடு திடு, தள தள, தர தர, பர பர. சரியான சொல் தர தர. தர தர என்று இழுத்து சென்றான். டேஷ் என குருவிகள் கத்தின. கீச்சு கீச்சு, கிச்சு கிச்சு, கணீர் கணீர், திக்கு திக்கு. சரியான சொல் கீச்சு கீச்சு. கீச்சு கீச்சு என குருவிகள் கத்தின. டேஷ் என மணந்தது. கமகம, கர கர, சரசர, சவசவ.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
டேஷ் என குருதி கொட்டியது. குபு குபு, திபு திபு, துரு துரு, நறு நறு. சரியான சொல் குபு குபு. குபு குபு என குருதி கொட்டியது. டேஷ் என நெஞ்சம் துடித்தது. மடமட, கடகட, திக்கு திக்கு, நங்கு நங்கு.
சரியான சொல்
திக்கு திக்கு. திக்கு திக்கு என நெஞ்சம் துடித்தது. டேஷ் என மான்கள் ஓடின. கரகர சரசர வர வர தர தர.
சரியான சொல்
சரசர. சரசர என மான்கள் ஓடின. டேஷ் என விழித்தான். சுறுசுறு நர நர பரபர திரு திரு.
சரியான சொல்
திரு திரு. திரு திரு என விழித்தான். டேஷ் என வியர்த்தது. கலகல கப கப கச கச கத கத.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
டேஷ் என்று ஆடினாள். மட மட சட சட தை தை கை கை.
சரியான சொல்
தை தை. தை தை என்று ஆடினாள். டேஷ் என குத்தினான். நங்கு நங்கு மங்கு மங்கு சங்கு சங்கு பங்கு பங்கு.
சரியான சொல்
நங்கு நங்கு. நங்கு நங்கு என குத்தினான். டேஷ் என்று ஆனது சோறு. குளு குளு கொழு கொழு சுட சுட கொழ கொழ.
சரியான சொல்
கொழ கொழ. கொழ கொழ என்று ஆனது சோறு. டேஷ் என நின்றாள். கசகச மசமச மொசு மொசு லப லப.
சரியான சொல்
மசமச. மசமச என நின்றாள். டேஷ் என சிரித்தான். கலகல குடு குடு கிசு கிசு குபு குபு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
டேஷ் என மக்கள் குவிந்தனர். குபு குபு, திபு திபு, கடு கடு, குடு குடு.
சரியான சொல்
திபு திபு. திபு திபு என மக்கள் குவிந்தனர். டேஷ் என பல்லை கடித்தான். பிசு பிசு, கிசு கிசு, நர நர, பர பர.
சரியான சொல்
நர நர. நர நர என பல்லை கடித்தான். டேஷ் என நீரை குடித்தான். வட வட, தட தட, வழ வழ, மட மட.
சரியான சொல்
மட மட. மட மட என நீரை குடித்தான். டேஷ் என்று பேசுவர். லொட லொட, ஜிகு ஜிகு, வத வத, விறு விறு.
சரியான சொல்
லொட லொட. லொட லொட என்று பேசுவர். டேஷ் என பசித்தது. கணீர் கணீர், கம கம, கடு கடு, கப கப.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
டேஷ் என கத்தினான். லொட லொட, ஜிகு ஜிகு, லபோ லபோ, மொறு மொறு.
சரியான சொல்
லபோ லபோ. லபோ லபோ என கத்தினான். டேஷ் என நடுங்கினான். வெடு வெடு, வெட வெட, வெல வெல, வெது வெது.
சரியான சொல்
வெட வெட. வெட வெட என நடுங்கினான். டேஷ் என்று விழுங்கினார். லபக்கு லபக்கு, குபக்கு குபக்கு, விக்கி விக்கி, வெட வெட.
சரியான சொல்
லபக்கு லபக்கு. லபக்கு லபக்கு என்று விழுங்கினார். டேஷ் என்று வேலை செய்தாள். மினு மினு, பட பட, சுட சுட, மாங்கு மாங்கு.
சரியான சொல்
மாங்கு மாங்கு. மாங்கு மாங்கு என்று வேலை செய்தாள். டேஷ் என சட்டை அணிந்தார். கொழ கொழ, தொல தொல, கொழு கொழு, சிலு சிலு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.